வெள்ளை மாளிகையில சண்டை போட்டு போனதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கி மன்னிப்பெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, காலில் விழ ஆரம்பிச்சிட்டாரு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அமெரிக்காவை எதிர்க்க முடியாது. அதுவும் ஜெலன்ஸ்கி மாதிரி ஆளு, உக்ரைன் இருக்கக்கூடிய நிலைமை எல்லாத்தையும் மேட்ச் பண்ணா கனவு கூட காண முடியாது. இருந்தாலும் ஜெலன்ஸ்கி ஒரு கூத்து கோமாளித்தனத்தை பண்ணிட்டு போனார். ஆனா ட்ரம்ப் விடுவாரா? ட்ரம்ப் இடத்துல எந்த அமெரிக்க அதிபர் இருந்தாலும் விட போறதே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, எவனோ ஒருத்தன் அவன் ஊர்ல அமெரிக்காவை எதிர்க்கிறேன்னு பேசினா கூட குறி வச்சு அந்த நபரை அதிகாரத்துல இருந்து தூக்குறது தான் முழு நேர வேலை அமெரிக்காவுக்கு. அப்பேற்பட்ட அமெரிக்கா ஜெலன்ஸ்கியை விட்டு வைக்குமா அப்படின்னு கேட்டா விட்டு வைக்க போறது இல்லை அப்படின்னு ஏற்கனவே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அவங்க ஃபர்ஸ்டே சொன்னது என்ன அப்படின்னா, ஏ இவன் பெரிய சர்வாதிகாரிப்பா, எலெக்ஷனே நடத்த மாட்டேன், ஏன்டா அப்படின்னு கேட்டா போர் நடக்கும்போது எலெக்ஷன் எப்படி வைக்க முடியும், அதனால எலெக்ஷன் வைக்க மாட்டேன் அப்படிங்கிறது. சரி போரை முட்றா அப்படின்னா போர்லாம் எப்படி முடிக்க முடியும், அது பாட்டு நடந்துக்கிட்டே இருக்கட்டும் அப்படிங்கிறது. சரி போரை நடத்த காசு நீ குடு நீ குடு நீ குடு அப்படிங்கிறது. இது ஒரு புது சிஸ்டமா இருக்கு, இதுவரை இப்படி ஒரு சிஸ்டத்தை நம்ம பார்த்ததே இல்லை, அதனால இவன் பெரிய சர்வாதிகாரி அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாம்ப் அடித்தார்கள். அதோட நிறுத்திடுவார்களா அப்படின்னு கேட்டா, ஆஹ் தேர்தலை வச்சே தீரணும், கையெழுத்து போட்டவொடனே எலெக்ஷன் டேட்டை அறிவிக்கணும், எலெக்ஷனை சந்திக்கணும், எல்லா சீரமைப்பு பணியும் புது கவர்மெண்ட் வந்து தான் பார்க்கும். ஜெலன்ஸ்கி கிட்ட ஒத்த ரூபா கொடுக்க முடியாது பார்த்துக்க அப்படின்னு சொன்னார்கள். இதெல்லாம் தான் ஜெலன்ஸ்கியை ஒரு வெறி பிடிக்கிற மனநிலைக்கு தள்ளுச்சோ என்னமோ. ஏன் அப்படின்னா போர்ல எவ்வளவு சம்பாரிச்சாரோ அதே அளவு இந்த மறுசீரமைப்பு பணியிலையும் சம்பாரிச்சிடணும்னு மனுஷன் ஒரு கணக்கு எழுதி வச்சிருப்பாரு. அதை பிடிங்கி கிழிச்சு போட்டா டென்ஷன் ஆகுமா ஆகாதா தலைவனுக்கு? அப்படிதான் வெள்ளை மாளிகையில வந்து இல்லாத லோலாய்த்தனம் பண்ணிட்டாரு அப்படின்னு பேசப்படுது. சரி அதெல்லாம் இருக்கட்டும், பதிலுக்கு அமெரிக்கா என்ன பண்ணுது அப்படிங்கிறதா ஜெலன்ஸ்கியோட அரசியல் எதிரிகள் எல்லாரையும் எவன் எவன் ஒர்த்து அப்படின்னு சொல்லி தட்டி தூக்க ஆரம்பிச்சிட்டார்கள். அந்த பயல்களை அடுத்த அதிகாரத்துக்குள்ள கொண்டு வர தீவிரமான ஏற்பாடை வெள்ளை மாளிகை இறங்கி செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அப்ப பேச்சுவார்த்தை நடக்கும் போதே ஆள் மாறுறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா புது அதிபரை போட்டு கையெழுத்தை போட வச்சிருவார்களாட்டுக்கு. அந்த திசையை நோக்கி இப்ப அமெரிக்கா போக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு மட்டும் கிடையாது, இதுக்கு ஐரோப்பா டிஸ்டர்பன்ஸா வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக இந்த யுத்தமே முழுவதும் உக்ரைனை ஒரு பிராக்சியா மாத்தி தான் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்க ஏஜென்சிகள்ல ரூபியோ சொல்லி விட்டார். போதுமே, இனி ஐரோப்பா எந்த மூஞ்சியை வச்சுட்டு நடமாடும்? அன்னை அமெரிக்காவே சொன்னதுக்கப்புறம் அது வேத வாக்கு தான், கலியுக வேத வாக்கு அப்படின்னு எழுதி வச்சுக்க வேண்டியதுதான். வச்சுக்க மாட்டேன்னு சொல்லிப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ஏறக்குறைய ஜெலன்ஸ்கியை தூக்குற இடத்துல இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கு இடைஞ்சல் கொடுக்கக்கூடிய ஐரோப்பாவையும் ஓரங்கட்டியாச்சு. ஜெலன்ஸ்கியை தூக்கறலாம் அமெரிக்காவுக்கு விஷயமே இல்லை. இதெல்லாம் சிறப்பாக போகும்போது ரஷ்யா தன் பங்குக்கு ஏகப்பட்ட பகுதிகளை பிடிச்சு போய்கிட்டே இருக்கு. எங்கேயுமே இப்ப பெரிய அளவு எதிர்ப்புகள் கிடையாது. ஏன்னா உக்ரைன் இராணுவத்துக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு, எந்த நிமிஷத்துலையும் போர் நின்றும் அப்படின்னு. அப்ப அக்ரெசிவா சண்டை போட்டு நம்ம என்ன சாதிக்க போறோம் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு இராணுவம். காரணம் என்னன்னா, யுத்தம் நிக்கிற இறுதி நிமிடம் வரை அக்ரெசிவா சண்டை போடணும். அப்பதான் இடங்கள் அடுத்தவர்கள் கைக்கு போகாம தடுக்க முடியும். ஏன்னா நின்ன ஜோர்ல எங்க நிக்கிறாங்களோ அது எங்களுதுன்ட்டு போயிடுவாங்க. காலங்காலமா இதான் நடக்குது. அப்படி இருக்கும்போது இறங்கி சண்டை போடணும்லாம் உண்மைதான். ஆனா இறங்கி சண்டை போட்டு என்ன பண்றதுங்கிறத டே ஒன்ல இருந்தே உக்ரைன் ராணுவம் காட்ட ஆரம்பிச்சிருச்சு. அப்ப இறுதி கட்டத்துல அவர்கள்கிட்ட அதை எதிர்பார்க்க முடியாது. எதிர்பார்த்துறாதீங்கடா தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லி அவர்களும் களத்துல இருந்து ஓடிக்கிட்டு இருக்கார்கள். இப்ப ஏகப்பட்ட நிலங்கள் ரஷ்யா வசம் போகுது. அமெரிக்காவை பொறுத்தவரை ரஷ்யா வசம் போனா என்ன, எனக்கு தேவையான கனிம வளங்களை அங்கிட்டும் டீல் பேசி வாங்கிக்கிறேன், எப்படி இருந்தாலும் பாதி எனக்கு பாதி ரஷ்யாவுக்கு, அதுல எதுவும் சிக்கல் வருமா, வரப்போறதே இல்லை அப்படிங்கிறனால ரஷ்யாவோட முன்னேற்றத்தை அமெரிக்கா ரசிக்குது. ஏன் ரசிக்குது அப்படின்னா தலைவலி இல்லை. ஏன் ரசிக்குது அப்படின்னா ரஷ்யா முன்னேறி எவ்வளவு தூரம் கிட்ட போனாலும் அது ஐரோப்பா கிட்ட தான் போக போகுது, அமெரிக்கா கிட்ட வரப்போறது கிடையாது. அதனால எங்க உட்கார்ந்தா எங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி ரொம்ப தெனாவட்டாவே நடக்க ஆரம்பிச்சிட்டார்கள். ஆரம்ப காலகட்டத்துல அமெரிக்காவை விட தெனாவட்டா நடந்துகிட்டு இருந்த ஐரோப்பிய தலைவர்கள் இப்ப ஓடி போய் பதுங்கு குழியில பதுங்காத குறைதான். நன்றி, வணக்கம்.